ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய கிச்சன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இப்போது இது எல்லோரும் நான் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிக்கிட்டே உங்கள்கிட்ட நான் பேச போகிறேன். நானும் இந்த 4 செவுருக்குள்ளே இருக்கிறது எனக்குமே ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். பாப்பாவும் தம்பியும் வந்து வெளியில் வந்து வாக்கிங் போயிருக்காங்க அவங்க அப்பா கூட. இப்போது நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கேன். இதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நைட்டு டின்னருக்கு வந்து நான் எதாவது ப்ரிப்பேர் பண்ணணும். நான் வந்து கோதுமை பொங்கல் பண்ணலாம், சாம்பார் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதை தான் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த டிஷ் வாஷ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் என்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். எனக்கு இந்த மாதிரி சிங்க்கில் ஸ்டஃப் வச்சுட்டு பக்கத்தில் வேலை பார்க்குறது பிடிக்காது. அது ஏன்னு தெரியல. ஸ்டார்டிங்கில் இருந்தே அப்படி தான். இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடித்தா தான் நான் பக்கத்தில் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஓகே, நான் வேலை செய்கிறத செஞ்சுக்கிட்டே இருக்கேன். நான் உங்கள் கூட கொஞ்சம் நேரம் பேசலாம். நம்ம பேசுகிறத வந்து கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லி முடிவு பண்ணி தான் பேச வந்திருக்கேன். என்ன பேச போகிறேன் அப்படின்னா, இந்த குறை சொல்லுவாங்கள்ல, அதுக்காக அதை வந்து நம்ம எப்படி இக்னோர் பண்ணுறது அப்படின்றதுக்காக நான் இப்போ பேச வரேன். குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த குணம் வந்து அவங்களுக்கு மாறாது. பட் நம்ம அதை வந்து காதில் எடுத்துக்கவே கூடாது. இதையெல்லாம் நான் ஏன் பேச வரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நான் வந்து ரீசெண்டாக கொஞ்ச நாளாக சில வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதை பார்த்து நானே என்னை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டேன். அதனால் உங்களும் நீங்களே யாராவது வந்து இந்த மாதிரி குறை சொல்கிறதுனால நீங்கள் பாதிச்சிருக்கீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் கேளுங்க, பேசலாம். நான் என்ன பண்ணாலும் என்னை சுற்றி உள்ளவங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. குறை சொல்லாத வாயும் கிடையாது, குலைக்காத நாயும் கிடையாது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் சொல்கிறவங்களோட குணம்தான் வந்து தாழ்ந்து போகுமோ ஒழிஞ்சு அதை கேட்குறவங்களோட குணம் என்றைக்குமே தாழ்ந்து போகாது, அது உயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும், அவங்களோட குணம் அது மாறாது. நம்ம நம்ம குணத்தை மாற்றிக்க வேணாம். என்ன நம்ம பண்ணுறது சரி அப்படின்னு நமக்கு தோணுச்சு அப்படின்னா நம்ம நம்ம வழியில் போய்க்கிட்டே இருக்கலாம். அதை அந்த இடத்துல நம்ம இக்னோர் பண்ணிவிட்டு அடுத்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து செஞ்சு போய்க்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் சைடில் வந்து பொங்கல் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். என்னோடய பொங்கல் மாதிரி நீங்களும் பண்ணுவீங்களா இல்லை வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் வந்து இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். இந்த குறை சொல்கிறவங்களுக்கு வந்து குறை சொல்கிற வாயின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, குறை சொல்கிற வாயில் செங்கல் வச்சு அடைச்சா கூட அந்த செங்கல் சரியில்லை அப்படின்னு சொல்லி குறை சொல்லுவாங்களாம். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு அது வந்து பிறவியிலே வந்திருக்கும். அதனால் அதை வந்து நம்ம மாற்ற முடியாது இல்லையா? அதை அப்படியே விட்டுற வேண்டியது தான். நம்ம வந்து அவங்க சொல்கிறத கேட்டுட்டு இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு நம்ம அடுத்த செயலுக்கு வந்து போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். இதையெல்லாம் நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சில வீடியோஸ்லாம் பார்த்துட்டே இருந்தேன். அதெல்லாம் கேட்கும்போது எனக்கே இதமாக இருந்துச்சு, நம்ம ஏன் அப்படி இருக்கணும், நம்மளுமே நம்மளை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் யோசிச்சிருக்கேன். அது சொன்னால் சில பேருக்கு வந்து மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால் நான் இதை பற்றி பேசினேன். அப்புறம் குறை சொல்கிறவங்க வந்து என்ன சொன்னாலும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லியா, குறை சொல்கிறவங்க வந்து வெளி தோற்றத்தில் வந்து நீ குண்டாக இருக்க, ஒல்லியாக இருக்க, கருப்பாக இருக்க, வெள்ளையாக இருக்க, சிவப்பாக இருக்க, இந்த மாதிரி குறை சொல்கிறவங்க கிட்ட என்ன மாதிரி குணங்கள்லாம் இருக்கும் அப்படின்னா, பொய் சொல்கிறது, பொறாமப்படுறது, நய வஞ்சகத்தோடு பழகுறது, அப்புறம் வந்து கோல் சொல்கிறது, இந்த மாதிரியான சில குணங்கள்லாம் அவங்கக்கிட்ட வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கும்போது தான் அடுத்தவங்கள வந்து குறை சொல்லணும் அப்படின்னு சொல்லி தோணுமா. அது வந்து சில இதிலலாம் படிச்சிருக்கேன், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இது எங்கேயாவது உங்களுக்கு சிங்க் ஆகியிருந்தா அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேவையில்ல, என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஒருத்தவங்களை வந்து நம்ம வந்து டீமோட்டிவேட் பண்ணுறதுனால அவங்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்கும்னு எனக்கு தெரியலை. சில பேர் அப்படி இருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம வந்து இக்னோர் பண்ணிட்டு தான் போகணும். அதை நம்ம வந்து மைண்டில் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு தான் பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக வரும். அதனால் வந்து எப்போவுமே ஸ்டே பாசிட்டிவிட்டியோடு இருங்க. இன்னும் ஒன்று, நம்மளை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம இருக்க இடத்த விட்டு வேறு ஒரு புதுசான இடத்துக்கு மூவ் ஆகி போகணுங்க. இப்போ சப்போஸ் வந்து நம்ம வீட்லேயே இருக்கோம் அப்படின்னா சும்மா ஒரு வாக்கிங் போனால் கூட நமக்கு அந்த இடத்துல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை வந்து என்ன சொல்கிறது, அவ்வளோ அவங்க வந்து அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நம்ம விட்டு போயிடணும். அதனால் எதையும் பொருட்படுத்தக்கூடாது. அடுத்தடுத்து நம்ம மூவ் ஆன் பண்ணிட்டு போகிறது தான் நமக்கு நல்லது. ஒரு வயசானவர் சொல்கிறத நான் வந்து கேட்டேன். தன்னை திருத்திக்க வந்து முயற்சி பண்ணணும், மற்றவன் எப்படியோ போகட்டும், அதனால் நமக்கு என்ன வந்துச்சு, பெற்றவங்களாக கூட இருக்கட்டும், அவங்க படுவாங்க அதனோட விளைவை, அதனால் குறை சொல்கிறத மறந்துடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் வந்து சொல்லுவார். அதனால் யோசிக்கவே கூடாது, உங்களை பற்றி யோசிங்க, அந்த மாதிரி குறை சொல்கிறத வந்து மறந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நம்மளை பற்றி யோசிக்கிறது தான் நல்லது. அடுத்தவங்களை குறை சொல்கிறதுனால நமக்கு தான் வந்து மன உளைச்சல் அதிகமாகும், அது தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது என்னவோ உண்மைதாங்க. குறை சொல்கிறதுனால மன உளைச்சல் தான் அதிகமாகும். என்ன அதுக்கு அது சொல்லாமல் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
இன்னொன்று, என்னோடய சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. சைடில் சூடாக இந்த கோதுமை பொங்கலை வச்சு சாம்பார் ஊற்றி நைட் டின்னர் வந்து திருப்தியாக சாப்பிட்டு தூங்க போகிறோம். உங்கள் வீட்டில் நைட்டு டின்னர் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொன்று, இந்த மாதிரி மோட்டிவேஷ்னலாக பேசுகிறதுக்கு வேறு ஏதாவது கண்டென்ட்டோ இல்லை கான்செப்டோ இருந்தால் சொல்லுங்கள். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye from Life in Canada with Twins. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்னொன்று, இந்த மாதிரி வீடியோஸ் போடுறது நல்லாயிருக்கு, இதை கண்டினியூ பண்ணலாமா வேணாமா அப்படின்றத சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா நான் டெய்லி விலாகாகவே போடலான்னு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்னொன்று, நீங்களுமே இந்த மாதிரி ஹெல்த்தியாக கொஞ்சம் ஃபுட்டை வந்து சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆயில் ஐட்டம்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்றது இந்த காலத்தில். நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஈகோ பற்றி பேசலான் இருக்கேன். நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து ரிப்ளை பண்ணுங்கள். இது மாதிரி கண்டென்ட்டில் பேசலாமா இல்லை டெய்லி விலாகாக போடுறது நல்லாயிருக்கா அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணுங்கள். Thank you, bye bye.